கச்சத்தீவை மீட்க போகும் Proud கன்னடிகா தம்பி அண்ணாமலை. இவர்களை போல ஒரு ஏமாற்றுவாதிகள் நீங்க இந்தியால பார்க்கவே முடியாது. அண்ணாமலை எனும் பச்சோந்தி அப்படின்றதுதான் இரண்டாவது. என்ன அப்படின்னா, நம்ம Proud கன்னடிகா அப்படின்னு கன்னடத்துல அப்படியே பேசுறாங்க. காவிரி இஷ்யூவா இருந்தாலும் அது உணர்ச்சி பூர்வமா இருந்தா அதை பத்திலாம் நான் கவலைப்படலன்னு. அப்ப Proud கன்னடிகா அண்ணாமலையே தமிழர்கள் நம்ம ஏன் வாக்கு போடணும்? ஏப்பா தம்பி அண்ணாமலை, நீங்க தமிழ்நாட்டிலே தமிழை வளர்க்க மாட்டீங்க. நீங்க கர்நாடகாவுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சு அவங்க அங்க தமிழ் வளர்க்கணும் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை. சில சமயம் தம்பி அண்ணாமலை உங்களை பத்தி நினைக்கிறப்பெல்லாம் என்னென்ன ஃப்ராடுத்தனம் தம்பி பண்றாரு அப்படின்னு தான் தோணுது. அதான் சொல்றேன்ல, ஏதோ ஒரு எனக்கு ஒரு சிக்கல் இருக்கு உங்ககிட்ட. இது என்னன்னு எனக்கு இப்ப புரியல, புலப்படல சொல்றேன் நான். ஆனா தம்பி அண்ணாமலை மாதிரி ஒரு நடிகரை நான் பார்த்ததே இல்லைங்க. எல்லாரையும் எல்லா அரசியல்வாதியும் தூக்கி சாப்பிட்டு நேர்மையாளன் மாதிரி நடிச்சு காசு. அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கச்சத்தீவை மீட்க போகும் Proud கன்னடிகா தம்பி அண்ணாமலை அவர்களை பற்றி தான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். எல்லாருமே கச்சத்தீவை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று உண்மை இருக்கு. என்ன வரலாற்று உண்மை? சேதுபதி மன்னர்களோட கச்சத்தீவு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விட மன்னன் சீமான் இதை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதை தாண்டி ஒரு தகவல் ஒண்ணு இருக்கு. அந்த தகவல் என்னன்றதை இந்த காணொலியில பார்ப்போம். முதல்ல, அதாவது இந்தியாவை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு வெளிநாட்டுல இருந்து யாரும் வரல. அதாவது போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க, இத்தாலியர்கள் வந்தாங்க, டச்சுக்காரங்க வந்தாங்க, பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்க, கடைசியா தான் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. ஆனா இவங்க யாருமே இந்தியாவை அடிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வரல, வணிகத்துக்கு தான் வந்தாங்க. இங்க வந்து பார்த்தாங்க, நம்மளுக்குள்ளார இருக்கிற பிரிவினைகளை வச்சு நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. இதுதான் உண்மை. அப்ப அந்த கச்சத்தீவை வந்து சேதுபதி மன்னர்கள்கிட்டயே அவங்களோட உரிமை தான் அந்த கச்சத்தீவு, அவங்களோட சொத்து அது. அப்ப அந்த கச்சத்தீவு வந்து ஒரு நல்ல வணிகத்திற்கு ஏற்ற ஒரு இடம். அப்ப அங்க வந்த போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்றாங்கன்னா, சில வருடங்களுக்கு அப்புறம் சேதுபதி மன்னர்களை அழைத்து அவங்கள வந்து மிரட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து கச்சத்தீவை இந்த ஒரு குறிப்பிட்ட குழு இருக்காங்களா அவங்க கிட்ட நீங்க கொடுத்துடக்கூடாது, ஏன்னா அவங்க வந்து வணிகம் செஞ்சாங்கன்னா எங்களால அங்க போய் வணிகம் செய்ய முடியாது, அதனால கச்சத்தீவை நீங்க அந்த குழு கிட்ட கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சேதுபதி மன்னர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, சரிப்பா நீ சொல்றதே சரி, நீங்க சொல்ற மாதிரி நாங்க வந்து கச்சத்தீவை அவங்க கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழு அவங்க யாருன்னு சொல்றேன், அவங்கள கூப்பிட்டு, இந்த பேரு இந்த போர்ச்சுகீசிகளை என்ன மிரட்டியிருக்கானுங்க, கச்சத்தீவை நான் அவங்க கிட்ட கொடுக்க கூடாதுன்னு, ஏன்னா நீங்க வணிகத்துக்கு பயன்படுத்துவீங்கன்னு. ஆனா அவங்க கிட்ட நான் சொல்லியிருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்துங்கள் வணிகத்திற்கு, உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு வணிகத்திற்கு பயன்படுத்துங்கள். ஏன்னா நீங்க பன்னெடுங்காலமாக எங்களோட இருக்கிறவங்க, அவன் எங்க இருந்தோ வந்தவன், நீங்கள் எங்கள் தம்பிகள் போன்றவர்கள் அப்படின்னு சேதுபதி மன்னர்கள் அவங்க கிட்ட சொல்றாங்க. இந்த குழு வேற யாரும் இல்ல, மரைக்காயர்கள் அப்படின்னு இருக்கிறவங்க தான். அவங்க இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுப்பவர்கள், தமிழ்நாட்டுல தான் பல ஆயிரம் வருடங்களா இருக்காங்க. அந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்ற மரைக்காயர்கள் வந்து இன்னமும் பாத்தீங்கன்னா சேகுத்தம்பி பெரிய தம்பி மரைக்காயர், சின்ன தம்பி மரைக்காயர்னு இன்னமும் பெயர் வச்சிருப்பாங்க. என்ன அந்த தம்பி அப்படின்ற பேர் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேதுபதி மன்னர்களின் தம்பி நாங்கள், அவங்க எங்களுக்காக காப்பாத்திருக்காங்க, எங்களை நிறைய இடங்களை விட்டு கொடுக்காம இருந்திருக்காங்கன்னு ஒரு நன்றி உணர்வுக்காக அந்த மரைக்காயர்கள் தங்கள் பெயர்களை செய்கு தம்பி, பெரிய தம்பி, சின்ன தம்பி அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இந்த வரலாற்று தகவல் பல பேருக்கு தெரியாது. இது ஏன் அப்படி அந்த கச்சத்தீவுல வணிகம் என்ன அப்படின்னா, அங்க சாய நார்கள் இருக்கும். அந்த சாய நார்களை இந்த மரைக்காயர்கள் வணிகத்திற்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் சேதுபதி மன்னர்கள் அதை அவங்கள உபயோகப்படுத்த சொல்லி கொடுத்தது. அப்ப நீங்க நல்லா பார்க்கணும், தம்பி அண்ணாமலையும் அவரோட நம்ம ஐயா அவரோட பாஸ் மோடியும் என்னதான் கச்சத்தீவை பற்றி பேசினாலும் இந்த வரலாறு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கச்சத்தீவை பத்தி பேச மாட்டாங்க. அது சேதுபதி மன்னர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அது தமிழர்களோடது, இந்தியாவுக்கு சொந்தமானது. ஆனா அதை தூக்கி கொடுத்தப்ப திமுக காங்கிரஸ் கொடுத்து அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா 10 வருஷமா ஆட்சியில இருக்கிற இவர்கள் அற்ப அரசியலுக்காக தமிழர்கள் உணர்வோடு விளையாடுற மாதிரி கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை திமுக கொடுத்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? இதுதான் நம்மளோட அடிப்படையான கேள்வி. அப்ப அற்ப அரசியல், அந்த அற்ப அரசியலுக்காக இந்த வேலையை அவங்க பண்றாங்க. கண்ணு முன்னாடி சீனாக்காரன் வந்து அருணாச்சல பிரதேசத்துல ஒரு டவுனே கட்டிட்டான். வீடுகள் கட்டி எல்லாம் கட்டி ஆக்கிரமிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அதை பற்றி இந்த 56 இன்ச் மார்பல் கொண்ட நம்ம ஐயா மோடி ஒரு வார்த்தை பேசல. ஆனா தொடர்ச்சியா அரசியலுக்காக இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. கண் முன்னே நம்ம நாடை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கபலீகரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை பேச வேண்டியதுன்னா போய் சண்டை போட வேண்டியதுதானே. அப்ப சும்மா அரசியலுக்காக இது. இப்ப இந்த தேர்தல் முடிஞ்சாலும் இந்த கட்சியை மீட்டிடுவாங்களே அவங்க. இல்ல தம்பி Proud கன்னடிகா மிஸ்டர் அண்ணாமலை தான், தம்பி அண்ணாமலை தான் போய் பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. அப்ப இந்த அற்ப அரசியலை விட்டுட்டு தமிழர்கள் உணர்வோட நம்ம சொல்றோம், அது நம்ம ஊரு, நம்ம இந்தியாவோடது, சேதுபதி மன்னர்களோடது, அதை கொண்டு வாங்கன்னு நம்மளை தேச விரோதிகள்ன்றாங்க. ஆனா கொடுத்தது கொடுத்ததுதான் சொன்ன பாஜக தேச பக்தர்கள். அப்ப பாத்துங்க, இவர்களை போல ஒரு ஏமாற்றுவாதிகள் நீங்க இந்தியால பார்க்கவே முடியாது. அப்ப முதல் கேள்வி முடிஞ்சுச்சு. இரண்டாவது கேள்வி என்ன தம்பி அண்ணாமலை கிட்டீங்கன்னா, அண்ணாமலை எனும் பச்சோந்தி அப்படின்றதுதான் இரண்டாவது. என்ன அப்படின்னா, பச்சோந்திக்கு ஒரு இந்த கெமிலியன் அப்படின்றதுக்கு ஒரு தன்மை உண்டு. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த நிறத்துக்கு மாத்திக்கும் தன்னை. அந்த மாதிரி இந்த தம்பி அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல படிச்சு வளர்ந்து எல்லாரும் இருந்தாலும், தமிழரா இருந்தாலும் கர்நாடகாவுக்கு போனாரு காவல்துறை அதிகாரியா. அங்க போயிட்டு சில ஆண்டுகள் வேலை செஞ்சோன்னா ஒரு இடத்துல பேசுறாரு. அந்த காணொலியை நீங்க கேளுங்க முதல்ல, அப்பதான் உங்களுக்கு புரியும் அவர் என்ன சொல்றாரு.
ನಾನು ಡಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ sir, I'm always Proud ಕನ್ನಡಿಗ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ಇಶ್ಯೂ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರುತ್ತದೆ. ಸೊ ಟಿಲ್ I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am a proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್ ನಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕೇನಿಲ್ಲ.
அப்ப பாருங்க, கர்நாடகால தெளிவா சொல்றாரு, கன்னடா நோடில்லா, காவிரி நோடில்லா, டில் my death. அதாவது நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் அப்படியே அப்படியே கர்நாடக ரத்தமா மாறிடுச்சா, தமிழ் ரத்தத்துல இருந்து கர்நாடக ரத்தமா மாறி I'm a proud கன்னடிகா அப்படின்னு கன்னடத்துல அப்படியே பேசுறாங்க. காவிரி இஷ்யூவா இருந்தாலும் அது உணர்ச்சி பூர்வமா இருந்தா அதை பத்திலாம் நான் கவலைப்படலன்னு. இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, காவிரியோட இத இஷ்யூவை கூட பெரிய விஷயமா நீங்க எடுக்கலன்னா தம்பி, எப்படி தம்பி உங்க கட்சி ஆட்சிக்கு வந்தா காவிரியை போய் நீங்க கர்நாடகால இருந்து எடுத்துட்டு வருவீங்க? நீங்க நல்லா நுட்பம் இங்க பாருங்க, இதுல கர்நாடகால இருக்கிற சிடி ரவி இதே கட்சியின் பாஜகவின் இதா இருந்தாரு, தொடர்பாளர், செய்தி தொடர்பாளர், தமிழ்நாடு பொறுப்பாளர். அவரு போன காணொலியில நான் சொல்லியிருந்தேன், தமிழர்களுக்கு தண்ணீர் ஒரு சொட்டு கொடுத்தாலும் காங்கிரஸ் ஆட்சியை நாங்க முடிச்சிருவோம் அப்படின்றாரு. அப்ப அந்த மாதிரி ஆட்கள் அங்க உணர்வோட இருக்கானுங்க. அவர்களும் தேசிய கட்சி ஏற்றுக்கிட்டவன் தான், பாஜகவை சேர்ந்தவர்கள் தான், சித்தாராமையா காங்கிரஸ் சேர்ந்தவர் தான். ஆனா அந்த கட்சி அந்த மாநிலத்துக்கு பிரச்சனை மாநில கட்சியை மாறிடுது. ஆனா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு till my death I'm a proud கன்னடிகான்னு சொல்ற தம்பி அண்ணாமலை அவர்கள், தமிழர்களுக்கு ஒரு சிக்கல், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, காவிரியில தண்ணீர் வரணும், காவிரியில நீர் வரணும், கர்நாடகாவோட நம்மளுக்கு எதிர்த்து எதிர்வினை ஆற்றணும்னா செய்வாரா? செய்ய மாட்டாரு. அப்ப ப்ரௌடு கன்னடிக அண்ணாமலையே தமிழர்கள் நம்ம ஏன் வாக்கு போடணும்? இப்ப பாருங்க, நேத்து ஒரு காணொலிங்க, அதுல வாக்கு கேட்டுக்கிறது தம்பி அண்ணாமலை அவர்கள். அதுல ஒரு இடத்துல எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருக்காங்க போல இருக்கு, வட இந்தியால இருந்து. அங்க தமிழ்நாட்டுல இருக்கிற தம்பி அண்ணாமலை வட இந்தியர்களை பார்த்தோன்னா உடனடியா அப்படியே அவங்க கிட்ட ஹிந்தியில வந்து வாக்கு கேட்கிறார்.
आपका ध्यान में है, अप्रैल 19 हमारा सिंबल लोटस, लोटस फूल। आपका पूरा परिवार का आप बता दीजिए, एक इंडिया अच्छा करने का।
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஹிந்தி, ஹிந்தி நகி மாலும், அது மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்றதான். அப்ப போற இடத்துலலாம் தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டு அந்த மக்களோட மக்களா இருக்கிற மாதிரி நடிச்சு அவங்க கிட்ட இந்த வாக்குகள் மட்டும்தான் குறி அப்படின்னா தம்பி அண்ணாமலை ஒரு பச்சோந்தியா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது. இப்ப இன்னொரு புகைப்படம் ஒண்ணு காமிக்கிற பாருங்க. எந்த டோப்பாவை எந்த தொப்பியை போட்டிருந்தாலும் தம்பி அண்ணாமலை அதே மாதிரி தொப்பியை நம்ம அண்ணன் சேகர் பாபுவும் ஐயா தயாநிதி மாறனை வச்சுட்டு வட சென்னையில வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாருங்க, இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. அப்ப தமிழர்களை ஏமாற்ற வேண்டும் என்றால் இந்த பாஜக கட்சியும் இந்த திமுக கட்சிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு ஒண்ணும் கிடையாது. இப்ப மூன்றாவதா ஒண்ணு, தமிழ் வளர்க்க கர்நாடகாவுக்கு ஆளை அனுப்பிய அண்ணாமலை அப்படின்னு தான் மூன்றாவது தலைப்பு. என்ன அப்படின்னா, தான் கட்சியில வந்து காயத்ரி ரகுராம்னு அக்கா ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அக்காவை நம்ம தம்பி அண்ணாமலை வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கிறார். என்ன பொறுப்புனா, கர்நாடகாவிற்கு சென்று நீங்களும் கர்நாடகாவில் தமிழை வளருங்கள். ஏப்பா தம்பி அண்ணாமலை, நீங்க தமிழ்நாட்டிலே தமிழை வளர்க்க மாட்டீங்க, நீங்க கர்நாடகாவுக்கு ஒரு ஆளை அனுப்பிச்சு அவங்க அங்க தமிழ் வளர்க்கணும் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை. சில சமயம் தம்பி அண்ணாமலை உங்களை பத்தி நினைக்கிறப்பெல்லாம் என்னென்ன ஃப்ராடுத்தனம் தம்பி பண்றாரு அப்படின்னு தான் தோணுது. உங்களுக்கு அந்த அக்காவோட ஏதோ சிக்கல், அதனால அவங்களை துரத்தி விடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்து அனுப்பிச்சு விட்டீங்க அதானே.
இப்ப பேசியிருக்கீங்க. அதாவது சமஸ்கிருதம், ஹிந்தி இதெல்லாம் வந்து பிஞ்சு போன செருப்பு மாதிரிங்க. இந்த சித்தாந்தம்லாம் தமிழெல்லாம் பிஞ்சு போன செருப்பு அப்படின்றீங்க. தன் உயிரை தீக்கிரையாக்கியவர்கள் தமிழர்கள். அந்த உணர்வு இருக்கணும் அண்ணாமலை. அதான் சொல்றல, ஏதோ ஒரு எனக்கு ஒரு சிக்கல் இருக்கு உங்ககிட்ட, இது என்னன்னு எனக்கு இப்ப புரியல, புலப்படல சொல்றேன்னா. அந்த உணர்வும் அந்த ரத்தமும் துடிக்கணும் தமிழ் மொழிக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா. அந்த உணர்வே இல்லாம எப்படியாச்சும் நம்ம வாக்குகள் வாங்கினா போதும் அப்படின்ட்டு, அதாவது முன்னாடி எல்லாம் ஒரு 30-40 வருடம் முன்னாடி 30 நாட்களில் ஆங்கிலம் படிப்பது அப்படின்னு ரெபிடெக்ஸ் கோர்ஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க, ஒரு நூல். அந்த நூலை நீங்க 30 நாள் படிச்சீங்கன்னா ஆங்கிலம் பேசலாம் அப்படின்னு ஒரு நினைப்புல நிறைய பேர் வாங்கி படிப்பாங்க. அந்த மாதிரி தன்னை ஒரு தமிழ் தேசியவாதி மாதிரி நினைச்சு ஏமாத்திக்கிட்டு எங்கள் ஆட்சியின் செயற்பாட்டு வரைவை படிக்கிறது, சீமான் என்னென்னலாம் சொல்றாங்களோ அதெல்லாம் படிக்கிறது, அதெல்லாம் அப்படியே படிச்சுட்டு போய் மக்கள் கிட்ட கேட்டு வாக்கு கேட்கறது. இந்த மாதிரி ஒரு ஆளை நான் தமிழ் இந்திய அரசியலே நான் பார்த்ததுங்க. கருணாநிதி தோத்துருவார் ஐயா, கருணாநிதியோட அரசியலை நாங்க பார்த்திருக்கோம், அவரே தோத்துருவார் தம்பி அண்ணாமலை கிட்ட இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரனை பார்த்து. அப்ப எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அப்படி எல்லாம் ஏமாற்றுவது. என்னது என்ன நாய்க்கு வாக்கப்பட்ட குறைச்சுதான் ஆகணுன்ற மாதிரி தன் கொள்கை சித்தாந்தம் அதெல்லாம் விட்டுருது. பதவி மட்டும் தனக்கு வேணுன்றதுக்காக எல்லா வேலையும் பண்ற தம்பி அண்ணாமலை உண்மையிலேயே தமிழை வளர்க்கறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றா அப்படின்னா அது கிடையாது. தமிழ் மொழி அழிவதற்கு மிக முக்கியமான காரணம் திமுகனா. அந்த வேலைக்கு அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து திமுக வந்து தீ வச்சுட்டாங்க தமிழை அழிக்கணும்னு. அதுல நெய்யை கொண்டு போய் கொட்டுவது தமிழ்நாடு பாஜக. அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்ப இதுவும் ஏமாற்று வேலைதான் தம்பி அண்ணாமலையோடது. இதுல இன்னொன்னு நான்காவதா ஒரு கேள்வி, தமிழ்நாடு பாஜக A1 அக்யூஸ்களால் நிரம்பி வழிகின்றது அப்படின்றதுதான். தம்பி அண்ணாமலை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் கர்நாடகாவுக்கு போறாரு. கர்நாடகால யார் யாரெல்லாம் சீர்கேடா நடந்துக்கிறாங்களோ, அந்த சமூகத்துக்கு எதிராக நடந்துக்கிறாங்களோ, இந்த கஞ்சா விற்கிறவன், கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், இவங்களெல்லாம் பிடிச்சி காவல் நிலையத்துல போடுறாரு, சிறையில போடுறாரு. சரியா? தமிழ்நாட்டுக்கு வராரு, பாஜக தமிழ் தலைவராகிறாரு, தலைவர் ஆக்குறாரு. BL சந்தோஷ்ன்ற ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர் தம்பி அண்ணாமலை பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆக்குறாரு. இங்க வந்தோடனே காவல் நிலையத்துக்கு போறாரு தம்பி அண்ணாமலை. அங்க போயிட்டு யார் யாரெல்லாம் A1 அக்யூஸ்னு பார்த்து அவங்க எல்லாத்தையும் அந்த ராப் ஷீட்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாரையும் கொண்டு வந்து கட்சியில கொண்டு வந்துட்டு தனக்கு பதவி கொடுத்து தனக்கு கீழே வச்சுக்கிறாரு. அப்ப பாத்துங்க, ஒரு காவல்துறை அதிகாரி இந்த வேலையை செய்யலாமா? இப்போ ஒரு நான் வந்து பிரியாணி ஒண்ணு பண்றேங்க, ஒரு ஆட்டு பிரியாணி நான் ஒண்ணு பண்றேன், சரிங்களா? நல்ல ஒரு குறும்பாடா பிடிச்சி அதை எடையை தூக்கி பார்த்துட்டு நல்ல ஒரு அரிசியை போட்டு, சீரக சம்பா அரிசியை போட்டு தூய பசுனையில பண்ணனா அந்த பிரியாணி நல்லா வரும். ஏன்னா quality ingredients makes quality dish. தரமான பொருட்களை வச்சு சமைக்கிறப்ப நல்ல சுவையா இருக்கும். இப்ப இந்த பக்கத்து வாங்க, தம்பி அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, இந்த பாம்பு கடிச்ச ஆடு இருக்கும், அந்த ஆட்டை எடுத்துட்டு அதை கறியை வச்சு அரிசி இழுத்து போன அரிசியை போட்டு கலப்படமான நெய்யில ஒரு பிரியாணி ஒண்ணு பண்றாரு. அந்த மாதிரிதான் தமிழ்நாடு பாஜக இருக்கு. A1 accused, கொள்ளை அடிக்கிறவன், கொலை பண்றவன், இந்த ரேப் பண்றவன், இவங்க எல்லாரையும் கொண்டு வந்து கட்சியில போட்டா அந்த கட்சி எதுக்குங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு கட்சி ஒண்ணு கட்டி அமைக்கிறோம் அப்படின்னா கொள்கையும் சித்தாந்தத்தையும் அதை ஏற்றுக்கொண்டு வரவங்கள தான் நம்ம உள்ளார கொண்டு வந்து வேலை செய்ய வச்சு அவங்க எப்படி வேலை செய்யணும்னு பார்த்து பொறுப்பு கொடுக்கணும். A1 அக்யூஸ்டா காவல் நிலையத்திலிருந்து கொண்டு வந்து அவனையெல்லாம் கட்சிக்குள்ளார வச்சுக்கிட்டு, ஏற்கனவே இவங்க கட்சி வந்து குழந்தைகளை கற்பழிக்கிற கட்சி, ஆசிஃபா பண்ணாங்களே அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்தா தமிழ்நாடு எப்படிங்க நாசமா போகாம இருக்க முடியும்? அப்ப தமிழ்நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, தனக்கு பதவிதான் முக்கியம் அப்படின்னு இந்த பதவி வெறி பிடிச்ச அலைவர் தான் தம்பி அண்ணாமலை அவர்கள். அப்ப நீங்க என்ன பார்க்கணும், அம்மையார் நிர்மலா சீதாராமன் கேக்குறாங்க, ஏங்க உங்க கட்சிக்கு யார் வேணாலும் வரணும், யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம், கொள்ளையடிச்சவன் வரலாம், கொலை பண்றவன் வரலாம். அதான் நீங்க போய் பாக்குறீங்களே, யார் யாரெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கோ அவங்க எல்லாம் எதிர்கட்சியிலிருந்து பாஜக போனா மனித புனிதர்களாகி விடுறாங்க. மோடி அப்படின்ற இந்த டிட்டர்ஜென்ட் போட்டோன்னா எல்லாம் சரியாயிடுறாங்க. இதுல ஐயா மோடியை பத்தி ஒண்ணு சொல்லுவோம், எதுக்கு எடுத்தாலும் அழுகுறாருங்க. அன்னைக்கு ஒரு காணொலி, தந்தியில ஒரு காணொலி, அந்த காணொலி என்ன பண்றாருன்னா, அதாவது ஒரு தமிழ்நாடு வேளாண்மை செய்யற ஒரு உழவர் குடியை சேர்ந்தவர் வந்து கோவணத்தோட வந்தாராம். அதை பார்த்தோன்னே இவர் அழுகுறாராம். ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம அழுகலாம், மனிதர்கள் இயல்பு, அரசியல்வாதிகளும் மனிதர்கள் தான், அவங்களும் அழுகலாம். ஆனா எங்க பார்த்தாலும் அழுதா மிகப்பெரிய நடிகரா மோடி இருக்காரு. ஆனா அவரை விட ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருன்னு இப்ப சொல்றேன் கேளுங்க. அந்நியன் ஒரு படம் வரும். அந்த அந்நியன் படத்துல பிரகாஷ்ராஜ் வந்து ஐயா விக்ரம உள்ளார பிடிச்சி போட்டுருவாங்க. உடைச்சிட்டு வந்து பயங்கரமா ஆக்ட் பண்ணுவார் ஐயா விக்ரம் வந்து ரெண்டு இருமுகம் காட்டுவார், ஒன்னு அந்நியனாவும் ஒன்னு அம்பியாவும். அதுல பிரகாஷ் அப்படியே துப்பாக்கி கீழே போட்டு சொல்லிட்டு மிகப்பெரிய நடிகனா அப்படின்னு. அந்த மாதிரி நான் சொல்றேன் பாருங்க, நான் வந்து ஐயா சிவாஜி கணேசன் நடிப்பை பார்த்திருக்கேன், டேனியல் டே லூயிஸோட நடிப்பை பார்த்திருக்கேன், மார்லன் பிராண்டோட நடிப்பை பார்த்திருக்கேன். ஆனா நான் சொல்றேங்க, ஐயா கருணாநிதியோட நடிப்பை கூட அரசியல்ல பார்த்திருக்கேன். ஆனா தம்பி அண்ணாமலை மாதிரி ஒரு நடிகரை நான் பார்த்ததே இல்லைங்க. எல்லாரையும் எல்லா அரசியல்வாதியும் தூக்கி சாப்பிட்டு நேர்மையாளன் மாதிரி நடிச்சு வாக்குக்கு போன தேர்தலை காசு கொடுத்து வாங்கியிருக்காரு, வாக்குகளை காசு கொடுத்து வாங்கியிருக்காரு அண்ணாமலை. அப்ப இவங்களுக்கும் திமுக என்னங்க வேறுபாடு? ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்க தான். அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுமா, இவங்களும் அதே தான் சொல்லுவாங்க. இஸ்லாமியர்களுக்கு நாங்க வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர்னு திமுக ஏமாற்றும், ஒரு சீட்டு கொடுக்காது, அதே தான் பாஜகவும் பண்ணும். எல்லா கேடுகளையும் பண்ற இந்த இரண்டு கட்சிகளையும் தமிழர்கள் நாம் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? அப்ப காவிரியில ஒரு சிக்கல்னா உங்களால போக முடியாது, நீங்க Proud கன்னடிகா, கச்சத்தீவு இல்லாததை கொடுத்தது கொடுத்ததாம்பிங்க, ஆனா நீங்கள் தேச பக்தர்கள். ஆனா இதெல்லாம் தவறு, இதெல்லாம் தவறு, கச்சத்தீவு நம்மளோடது, காவிரி நம்மளோடன்னு சொல்ற தமிழர்கள் நாங்கள் தேச விரோதிகளா? அப்ப நல்லா சிந்திச்சு வாக்களியுங்கள் மக்களே. சீமானன்னு எந்த ஒரு சமரசமும் இல்லாம இந்த தேர்தல் களத்தை நிக்கிறாங்க. 40 வேட்பாளர்கள், மருத்துவர்கள், ஏகப்பட்ட மருத்துவர்கள், பட்டதாரிகள் அனைவரும் அப்படி மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற மக்களை நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? இல்ல இந்த மாதிரி அந்த ஒரு பச்சோந்தி கருணாநிதி 2.0 ஒரு ஏமாற்று பேர்வழி 420 கியூப் மாதிரி நடக்கிற தம்பி அண்ணாமலை கட்சிக்கு வாக்களிக்க போறீங்களா? நீங்களே முடிவு பண்ணுங்க. நன்றி.